பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்குரு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் குரோதே வருடம் மார்கழி மாதத்தில் மீன ராசியின் பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது டிசம்பர் 16 ஆரம்பித்து ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்துடைய கிரக நிலைமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன். விருச்சிகத்திலிருந்து தனுஷுக்கு புத பகவான் ஜனவரி 3ஆம் தேதி அன்றைக்கி பயிற்சியாகி மாறுறாரு. அதே தனுஷுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், சுக்கிர பகவானும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு டிசம்பர் 31ஆம் தேதி அன்றைக்கி மாறுறாரு. கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. இது வந்து இந்த மார்கழி மாதத்துடைய கிரக நிலைமைகள். இந்த மார்கழி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாதகமான ஒரு மாதம். ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிருக்காரு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுறது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களுடைய 10ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. 10ஆம் வீடு அப்படிங்கிறது தொழில், வியாபாரம், பதவி முன்னேற்றம், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவமாக அந்த 10ஆம் பாவம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த 10ஆம் பாவத்துக்கு சூரிய பகவான் வந்திருக்காரு. சூரியனுடைய அம்சம் எப்படின்னா வந்து அவர் வந்து சின்னதாக இருக்கிறது பெருசாக காமிச்சிருவார். அவர் வந்து மேஷத்தில் உச்சமாக இருந்து, நீங்கள் மேஷ ராசியோ மேஷ லக்னமாவோ இருந்தால், இல்லை கேந்திர திரிகோண ராசிகளோ இல்லை லக்னங்களாவோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, உங்களை வந்து நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலில் ஒரு உச்சத்தில் போய் உட்கார வச்சிருவாராம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் சூரிய பகவான். அவர் தொழிலுக்கு வந்திருக்காரு அப்படின்றதுனால தொழிலில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும், இல்லை நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் பார்க்கப்படுறது. அடுத்தது உங்களுடைய பதவி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ப்ரமோஷன்ஸ், நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பொலிட்டிஷியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பதவியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். நிறையா மக்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. அடுத்தது 10ங்கிறது கர்மா பண்ணக்கூடிய ஒரு இடமாகவும் பார்க்கப்படுற ஒரு இடம். ஸோ அந்த 10ஆம் வீட்டுக்கு சூரிய பகவான் வராரு அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் ரொம்ப வயதானவர்கள் ரொம்ப சரீர ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கர்மாவில் வந்து நீங்கள் வந்து கலந்துப்பீங்க. நீங்கள் கர்மா பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையலாம், இல்லை கர்மாவில் கலந்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து அமையலாம். இந்த மாதிரியான ஒரு அம்சமாக வந்து பார்க்கப்படுறது. அடுத்தது உங்களுக்கு 4ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத பகவானும் அதே 10ஆம் வீட்டில் இருக்காரு அப்படின்றதுனால வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. கல்யாணம் ஆகாத இளம் வயதினருக்கு இந்த மாதம் கல்யாணம் நிச்சயிக்கப்படும், நிச்சயதார்த்தம் நிச்சயிக்கப்படும் அப்படின்ற உறுதியாக சொல்லிக்கலாம். ஏன்னா சூரியனோட உங்களுடைய கலத்திர ஸ்தானமும் உங்களுடைய வீடு மனை ஸ்தானமாகவும் இருக்கக்கூடிய புத பகவான் சேர்றாரு அப்படின்றதுனால ஒரு விஷயமா பார்க்கப்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான் 11ஆம் வீட்டிலேருந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்து வராரு. அதனால் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கும். அது வந்து அனாவசியமான விரயங்கள் இல்லாமல் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். அதனால் நிறையா செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரெடியாக இருக்குது இந்த மார்கழி மாதத்தில். அந்த செலவை பெரிய லெவலில் கொண்டு போகாமல், ரொம்ப நெகட்டிவில் செலவு பண்ணாமல், உங்களுக்கு ஆணுகூல்யமாக உங்களுக்கு ஃபேவரபுளாக வந்து நீங்கள் மாற்றிக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் செலவுங்கிறது இருக்குது, நான் சொல்லிட்டேன், அது வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் மாற்றிருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த மாதமும் நீங்கள் மாற்றாமே இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு வாங்குகிற 15,000 20,000 காசை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுற மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு நேர்க்கிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுப விரயத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா பொருளுக்கும் பொருளும் ஆச்சு, சரீரத்தில் இருக்கிற உபதிரவமும் நிவர்த்தி ஆகிடும். இதுதான் வந்து டெக்னிக்கே. இப்படி நீங்கள் மாற்றி பண்ணிக்கோங்க. அடுத்தது லக்னத்திலே ராகு. நிறைய யோசிப்பீங்க, ரொம்ப யோசிக்கிறீங்க. உங்களுடைய யோசனை எல்லாமே வந்து உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை பற்றியும் தான் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்குது. அதனால் அந்த யோசனைகளை கொஞ்சம் கம்மிப்படுத்திக்கோங்க. பொதுவாக எல்லாருக்கும் நான் பிராயச்சித்தம் சொல்லுவேன், உங்களுக்கு நான் பிராயச்சித்தம் சொல்லலை. ஏன்னா உங்களுக்கு பிராயச்சித்தமே கம்மிப்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து யோசித்து யோசித்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு நீங்கள் யோசித்து ரொம்ப டிப்ரெஷன் லெவலில் போயிடுவீங்க. அதனால் அந்தளவுக்கு யோசிக்காமல் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு மாதமாக, ஒரு வருடமாகவும் இந்த மாதம் இந்த வருடம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது 3ல் குரு, உங்களுடைய லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 3ல் இருக்காருன்றதுனால நீங்கள் வந்து பிரயாணங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. சூரிய பகவான் அவருடைய 7ஆம் பறவையாக உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்குறாருன்றதுனால நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், இது மாதிரி ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கரெக்டான ஒரு நேரம் இந்த நேரம். போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்க வண்டியோ இல்லை வீட்டையோ. அப்படி டக்கு டக்குன்னு அமையக்கூடிய ஒரு நேரம். எதனாலனா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருக்கார்.
அதே மாதிரி சூரிய பகவானும் 10ஆம் வீட்டில் இருந்து உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்குறாருன்றதுனால இந்த அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஆனுகூல்யமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக இது எல்லாமே சேர்ந்துடும். அடுத்தது உங்களுக்கு 5ல் செவ்வாய் இருக்கார். உங்களுக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ தனஸ்தானமும் குடும்பஸ்தானமும் பித்ருஸ்தானமும் புண்ணியஸ்தானமும் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்து பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்றதுனால இந்த எல்லா பர்பஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அதாவது உங்களோட குடும்பத்தில் நிறையா சுப விசேஷங்கள் நடக்கும், நிறையா சுப நிகழ்ச்சியில் நீங்கள் போய் கலந்துப்பீங்க. அதே மாதிரி புதுசு புதுசாக டிஷ்ஷஸை நீங்கள் சாப்பிட்டு ட்ரை பண்ணுவீங்க, நிறையா சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய குருமார்களுடைய அனுகிரகம் இந்த மாதம் ரொம்ப அதிக பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்வீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது. முக்கியமாக 5ஆம் வீடுங்கிறது வந்து பாக்கியம் அப்படின்னு பேர். பாக்கியம்னா லக்குன்னு பேர், லக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறையா எதிர்பார்க்காத பாக்கியங்கள், லக் அப்படிங்கிறது அடைக்கும் இல்லையா, ஜாக்பாட் அப்படின்னு, அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துடைய கிரகங்களின் பலன்கள். அடுத்தது இந்த மாதத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாள் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 25 டிசம்பர் மாதம் ஆரம்பித்து டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பார்க்கப்படுறது. அதனால் டிசம்பர் 25லேருந்து 27 வரைக்கும் ரொம்ப உஷாராக எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தை நீங்கள் கடத்திடலாம், ரொம்ப அனுகூல்யமாகவே கடத்திடலாம் அப்படிங்கிறது விஷயம். அடுத்தது இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன். காஞ்சி காமாட்சியை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிரார்த்தனை பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ பூஜாராதனைகள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு மாதமாக பார்க்கப்படுறது. ஸோ ரொம்ப சாதகமான ஒரு மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போன்று ஒரு 10-12 வருட காலமாக கிரகப்பிரவேசம், கல்யாணங்கள், நிச்சயதார்த்தங்கள், கும்பாபிஷேகங்கள், இன்னும் மற்ற பல சுப விசேஷங்கள், உங்களுக்கு ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சாந்தி ஹோமங்கள். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போது இதை பற்றி தனியாக சப்ஜெக்ட் ஒரு வீடியோவில் பேசுகிறேன். இப்போ நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். வாழை மரத்தை வெட்டுறது, இல்லைன்னா வந்து குழி தோண்டி புதைக்கிறது அந்த மரத்தை, இப்படின்ற மாதிரி ரொம்ப தப்பு தப்பான செயல்களை நிறையா பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு பிராயச்சித்தமே கிடையாது. நான் வந்து வேதம் படிச்சிருக்கன்றதுனால நான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். அப்படி ஒரு சாஸ்திரமே வந்து வேதத்தில் கிடையாது. அதோடைய பரிகாரமே வேறு, அதோடைய தாத்பரியமே வேறு. அந்த மாதிரி ஒரு ஒரு தோஷத்துக்கும் ஒரு ஒரு பிராயச்சித்தங்கள், ஒரு ஒரு பரிகாரங்கள் வந்து இருக்குது. அது கரெக்டாக வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி ரொம்ப சாஸ்திரோக்தமாக நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். நானும் என்னுடைய டீமும் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த விஷயத்தில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக என்னை வந்து அணுகலாம்.
இதுதான் வந்து விஷயம் இந்த மார்கழி மாதத்தில் மீன ராசியின் பலன். அடுத்தது இன்னும் ஒரு நல்ல பலன் வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.